பாரிசான் நேஷனலில் நாங்கள் பாரிசான் நேஷனலுக்கு ஆதரவு கொடுத்து பாரிசான் நேஷனல் தான் இருக்கோம். ஏஜிஎம்மில் வந்து நாங்கள் வந்து இப்போ ஒன்றும் பதில் வராட்டின்னா சில முடிவுகளை வந்து உறுப்பினர்கள்ட்ட விட்டு உறுப்பினர்கள் முடிவு பண்ணிட்டோன்னு நாங்கள் அங்கே போகிறோமா இங்கே போகிறோமா அப்போ ஒன்றும் இல்லை. இப்போக்கி நாங்கள் பாரிசான் நேஷனல் தான் இருக்கோம். நாங்கள் வந்து இப்போ இது வரைக்கும் பாரிசான் நேஷனலோடு தான் இருக்கோம். தேசிய முன்னணி விட்டு நாங்கள் வெளியே ஆகலை. இருந்த போதிலும் எங்களுக்கு ஒரு பூர்வகமாக எங்களுக்கு ஒரு இன்விடேஷன் ஒன்றும் வரல. திருப்பி வந்து எங்கள் கூட கலந்து வேலை செய்கிறதுக்கு சொல்லலை. அதனால் நாங்கள் வந்து இந்த சமயத்துக்கு பாரிசான் நேஷனலில் நாங்கள் பாரிசான் நேஷனலுக்கு ஆதரவு கொடுத்து பாரிசான் நேஷனல் தான் இருக்கோம். இருந்த போதிலும் 1ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வந்து நாங்கள் இங்கே வாசம் ஆண்டு கூட்டம் நடக்கும், ஏஜிஎம் நடக்கும். அந்த ஏஜிஎம்மில் வந்து நாங்கள் வந்து இப்போ ஒன்றும் பதில் வராட்டின்னா சில முடிவுகளை வந்து உறுப்பினர்கள்ட்ட விட்டு உறுப்பினர்கள் முடிவு பண்ணிட்டோன்னு நாங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இப்போ வந்து நீங்கள் இந்த கேள்விக்கு வந்து அவங்க அங்கே போகிறோமா இங்கே போகிறோமா அப்போ ஒன்றும் இல்லை. இப்போக்கி நாங்கள் பாரிசான் நேஷனல் தான் இருக்கோம். இருந்த போதிலும் ஒரு முடிவு நாங்கள் வந்து 1ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் எடுப்போம். செப்டம்பர் 1, 2024 அழைக்கிறதோ இல்லையோ முடிவு வந்து உறுப்பினர்கள் கையில் கொடுத்து அவங்கள வந்து ஒரு முடிவு பண்ணுவாங்க அந்த ஏஜிஎம்மில். இது வரைக்கும் 3,20,000 மெம்பர் திருப்பி வந்துட்டாங்க. 3,20,000 மெம்பர் இந்த Malaysia பூரா வந்துட்டாங்க. 9 மாநிலத்தில் எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் என்ன செஞ்சிட்ருக்கோன்னா புது உறுப்பினர்கள் சேர்த்துட்டு இருக்கோம். அதே வேலையில் வந்து இன்னும் ஒரு 1,20,80,000 பேர் இன்னும் எங்கள் கணக்கில் இருக்கிறவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்காங்க. இவங்களுக்கும் நம்ம பார்க்கணும் என்ன என்ன பிரச்சனைகள், இவங்கள்ட்டலாம் பேசி ஒரு அதுக்குன்னு ஒரு தேதியை வச்சு அதுக்குள்ளே அவங்க வந்து திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணாட்டினா நாங்கள் வந்து அடுத்த முடிவெல்லாம் நாங்கள் எடுக்கிறதுக்கு வழி இருக்குது. இதுக்கு இன்றைக்கி வந்து நாங்கள் புது பேராக் மாநில தலைவரை வந்து நியமிச்சிருக்கோம். எம்பர் பாக்யாதா தொல்லிங்க அவரோட தலைமையில் வந்து நான் நம்புகிறேன் பேராக் myppp வந்து நான் அதுக்கோட வளர்ச்சிக்கு வந்து ஒரு பெரிய உற்சாகமாக இருப்பாருன்னு நான் நம்புகிறேன்.